ஒன்பதாம் அதிகாரம் ஏழாம் மாதம் எக்காலம் நாளா இருக்க வேண்டும் அப்பொழுது நீங்கள் கர்த்தருக்கு சுகந்த வாசனையான சர்வாங்க தகன ஒரு காலையையும் ஒரு ஆட்டுக்கடாவையும் ஒரு வயதான பழுதற்றி ஏழு ஆட்டுக்குட்டிகளையும் அவைகளுக்கு அடுத்த போஜன பலியாக எண்ணெயிலே பிசைந்த காலைக்காக ஒவ்வொன்றிற்காக ஒரு பங்கையும் உங்கள் பாவ நிவர்த்திக்கான பலியாக ஒரு வெள்ளாட்டு கடாவையும் செலுத்தி ஆத பிறப்பின் சர்வாங்க தகன பலியையும் அதன் போஜன வழியையும் தினந்தோறும் இடும் சர்வாங்க தகன பலியையும் அதன் போஜன வழியையும் அவைகளின் முறைமை கேற்ற வான அன்றி இவைகளையும் கர்த்தருக்கு சுகந்த வாசனையான சர்வாங்க தகனபலியாக பலியாக செலுத்த கடவீர்கள் இந்த ஏழாம் மாதம் பத்தாம் தேதி உங்களுக்கு பரிசுத்த சபை கூடும் நாளாய் இருக்க கடவுது அதிலே நீங்கள் யாதொரு வேலையும் செய்யாமல் உங்கள் ஆத்துமாக்களை தாழ்மைப்படுத்தி கர்த்தருக்கு சுகந்த வாசனையான சர்வாங்க தகன பலியாக ஒரு காலையையும் ஒரு ஆட்டுக்கடாவையும் ஒரு வயதான பழுதற்ற ஏழு ஆட்டுக்குட்டிகளையும் அவைகளின் போஜன பலியாக

அதில் சாதாரணமான யாதொரு வேலையும் செய்யலாகாது ஏழு நாள் கர்த்தருக்கு பண்டிகை ஆசிரிக்க கடவீர்கள் நீங்கள் கர்த்தருக்கு சுகந்த வாசனையுள்ள சர்வாங்க தகன பலியாக பதிமூன்று காலைகளையும் இரண்டு ஆட்டு கடாக்களையும் ஒரு வயதான பழுதற்ற பதினான்கு ஆட்டுக்குட்டிகளையும் அவைகளின் பூஜன பலியாக எண்ணிலே பிசைந்த மெல்லிய மாவிலே அந்த பதிமூன்று காலைகளில் ஒவ்வொன்றிற்காக பத்தில் மூன்று பங்கையும் அந்த இரண்டு ளில் ஒவ்வொன்றிற்காக இரண்டு பங்கையும் பதினான்கு ஆட்டுக்குட்டிகளில் ஒவ்வொன்றிற்காக ஒரு பங்கையும் தகன பலியையும் ஒரு வெள்ளாட்டு கடாவையும் செலுத்தப்படவீர்கள் இரண்டாம் நாளிலே பன்னிரண்டு காலைகளையும் இரண்டு ஆட்டுக்கடாக்களையும் ஒரு வயதான பழுதற்ற பதினான்கு ஆட்டுக்குட்டிகளையும் காலைகளும் ஆட்டுக்கடாக்களும் ஆட்டுக்குட்டிகளும் இருக்கிற

காளை ஆட்டுக்கடாக்களும் ஆட்டுக்குட்டிகளும் இருக்கிற இலக்கத்திற்கு தக்கதாக முறைமையின்படி அவைகளின் பலியையும் அவைகளின் பானபலிகளையும் நித்திய சர்வாங்க தகன பலியையும் அதில் போஜன பலியையும் அதின் பான பலியையும் அன்றி பாவ நிவாரண பலியாக ஒரு வெள்ளாட்டுக்கடாவையும் செலுத்த கடவீர்கள் நான்காம் நாளிலே பத்து காளைகளையும் இரண்டு ஆட்டுக்கடாக்களையும் ஒரு வயதான பல பதினான்கு ஆட்டுக்குட்டிகளையும் காளிகளும் ஆட்டுக்கடாக்களும் ஆட்டுக்குட்டிகளும் இருக்கிற இலக்கத்திற்கு தக்கதாக முறைவையின்படி அவைகளின் பூஜன வலியையும் அவைகளின் பானவலிகளையும் நித்திய சர்வாங்க தகன வலியையும் அதின் பூஜன வலியையும் அதின் பானவலியையும் அன்றி பாவ நிவாரண வழியாக ஒரு வெள்ளாட்டு கடாவையும் செலுத்த கடவீர்கள் ஐந்தாம் நாளிலே ஒன்பது காளைகளையும் இரண்டு ஆட்டுக்கடாக்களையும் ஒரு வயதான பழுதற்ற பதினான்கு ஆட்டுக்குட்டிகளையும் ஆட்டுக்குட்டிகளும் இருக்கிற இலக்கத்திற்கு தக்கதாக அவைகளின் பான பலிகளையும் நித்திய சர்வாங்க அதன் பான பலியையும் அன்றி பாவ நிவாரண பலியாக ஒரு கடாவையும் செலுத்த கடவீர்கள் ஆறாம் நாளிலே எட்டு காளைகளையும் இரண்டு ஆட்டுக்கடாக்களையும் ஒரு வயதான பழுதட்ச பதினான்கு ஆட்டுக்குட்டிகளையும் காளிகளும் ஆட்டுக்கடாக்களும் ஆட்டுக்குட்டிகளும் இருக்கிற இலக்கத்திற்கு தக்கதாக முறைமையின்படி அவைகளின் பூஜன பலியையும் அவைகளின் பானபலிகளையும் நித்திய சர்வாங்க தகன பலியையும் அதன் பூஜன பலியையும் அதின் பானபலிகளையும் அன்றி பாக நிவாரண பலியாக ஒரு வெள்ளாட்டுக்கடாவையும் செலுத்த கடவீர்கள் ஏழாம் நாளிலே ஏழு காளிகளையும் இரண்டு ஆட்டுக்கடாக்களையும் ஒரு வயதான பழுதற்ற பதினான்கு ஆட்டுக்குட்டிகளையும் காட்டுக்கடாக்களும் ஆட்டுக்குட்டிகளும் இருக்கிற இலக்கத்திற்கு தக்கதாக பலியாக ஒரு வெள்ளாட்டுக் கடாவையும் செலுத்த கடவீர்கள் எட்டாம் நாள் உங்களுக்கு விசேஷித்த ஆசரிப்பு நாளா இருக்க கடவுது அதில் சாதாரணமான யாதொரு வேலையும் செய்யலாகாது அப்பொழுது நீங்கள் கர்த்தருக்கு சுகந்த வாசனையுள்ள தகனமான சர்வாங்க தகன பலியாக ஒரு காலையையும் ஒரு ஆட்டுக்கடாவையும் ஒரு வயதான பழுதற்ற ஏழு ஆட்டுக்குட்டிகளையும் அவைகளின் அவைகளின் பானபலிகளையும் மித்திய சர்வாங்க தகன பலியையும் அதின் போஜன பலியையும் அதன் பாடபலியையும் அன்றி பாவ நிவாரண பலியாக ஒரு வெள்ளாட்டு கடாவையும் செலுத்த கடவீர்கள் உங்கள் பொருத்தனைகளையும் உங்கள் உற்சாக பலிகளையும் உங்கள் சர்வாங்க தகன பலிகளையும் உங்கள் பூஜன வழிகளையும் உங்கள் பான வழிகளையும் உங்கள் சமாதான வழிகளையும் அன்றி நீங்கள் உங்கள் பண்டிகைகளிலே கர்த்தருக்கு செலுத்த வேண்டியவைகள் இவைகளே என்று சொல் என்றார் கர்த்தர் மோசிக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் புத்திரருக்கு சொன்னான்